ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel VIMIS VLOG. இன்றைக்கி நம்ம சேனலில் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான, ரொம்ப ரொம்ப கம்மி ரேஞ்சில், லோயஸ்ட் ப்ரைஸில் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான சாரீஸ் கலெக்ஷன்ஸ். இப்போது சம்மர் ஸ்பெஷலாக காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம பார்க்குற எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து காட்டன், பியோர் காட்டனில் வர மாதிரியான சாரீஸ் தான் எல்லாமே. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சென்னை வேளச்சேரியில் இருக்கிற தி சென்னை சில்க்ஸோட சூப்பரான summer special cotton saree collections தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி சுங்குடி காட்டன் சாரீஸ், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா செட்டிநாடு காட்டன் சாரீஸு, நிறைய வெரைட்டிஸில் வந்து காட்டன் சாரீ வச்சுருக்காங்க. அப்படியே குவிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். கோரா சில்க்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஃபேன்சி காட்டன்ஸ், இதெல்லாம் வந்துட்டு நிறைய வந்து அவைலபிள் இருக்குது. Chennai Silk செகண்ட் ஃப்ளோரில் ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய சாரீஸ் வந்து காட்டனில் வச்சுருப்பாங்க. ஸோ அதில் தான் நம்ம இப்போ பார்த்துட்டுருக்கோம். இந்த மாதிரி கோம்போ ப்ரைஸில் இருக்கிற மாதிரி காம்போ ஆஃபர் செட்லாம் கூட நிறையா இருக்குது. ஸோ இதில் வந்து ஒரு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்கிற cotton sarees, pure cotton sarees friends இதெல்லாம். ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செக்குடு போட்டிருக்கா மாதிரியான பாலும் பழம் சாரீஸ் இதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப லைக் பண்ணுவாங்க. பியூர் காட்டன் இது எல்லாமே. ஸோ அந்த மாதிரியான காட்டன் சாரீஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கோம். ஸோ ப்ரைஸ் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. நம்ம Chennai Silk வேளச்சேரி பிரான்ச்லேருந்து பார்த்துட்டுருக்கோம். நம்ம விமேஸ் விலாகில் இப்போது லேட்டஸ்ட்டாக நிறைய காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம நிறைய ஷாப்லேருந்து பார்த்துட்டுருக்கோம். ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பியோர் காட்டன் தான். நம்ம இந்த ஃபுல் வாயில் சாரீ சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான full voile cotton sarees friends இது எல்லாமே. ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ், நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் போயின்ட்டுருக்கு. ரெண்டு பீஸ் வந்துட்டு மூணு பீஸ் இருக்குது, ரெண்டு பீஸ் இருக்குது. மூணு பீஸ் எடுத்தோம்னா வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி. மூணு பீஸ் சாரீஸ் வந்து வெறும் செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இருக்கிற சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. பியூர் காட்டன், அதாவது ஃபுல் வாயில் சாரீ சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான வாயில் சாரீஸ் தான் இது. ஸோ இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. கலர்ஸ் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லாம் நிறையவே வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப எப்படி பல்லு ஒரு சைடு நமக்கு வித்து ப்ளவுஸ் எல்லாமே வந்து வித்து ப்ளவுஸ்லேயே வந்து மூணு பீஸ் செவன் ஃபிஃப்டிக்கு கண்டிப்பாக வந்து காட்டன் சாரீஸ் ஒர்த்துனே சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த சாரீஸ் எல்லாமே. டெய்லி வேர் வந்து நீங்கள் சாரீ வேர் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இந்த சம்மருக்கு இந்த காட்டன் சாரீஸ் ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணு piece just seven hundred seven fifty அந்த ரேஞ்சில் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. நம்ம Chennai Silk வேளச்சேரி பிரான்ச்லேருந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிற காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் செகண்ட் ஃப்ளோரில் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குது.
ஸோ எல்லா சாரீஸுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸில் தான் இருந்தது. வாயில் சாரீஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா சாரீஸும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. கலெக்ஷன்ஸ் எல்லாம் நியூ கலெக்ஷன்ஸ் நிறையா வந்திருக்கு Chennai Silks வேளச்சேரி பிரான்ச்சில். ஸோ பாருங்கள், இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னமும் எனக்கு வந்து தொண்டை சரியில்லை. நிறைய பேர் வந்து சிஸ்டர் நீங்கள் இதை சாப்பிடுங்க, அதுக்கு அந்த நிறையா மருந்து மெடிலாம் சொன்னீங்க, இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப thanks. ஒரு சிலர்லாம் வந்து என்ன சிஸ்டர் தூங்கிட்டே பேசுகிறீங்களா அப்படின்லாம் கேட்டு கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. ஸோ எனக்கு கொஞ்சம் த்ரோட் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ சீக்கிரம் சரியாயிடும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக பேசலாம். ஸோ இந்த சாரீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே வந்து காட்டனில் வர சாரீஸ் தான். வித்து ப்ளவுஸோடவே நமக்கு வந்துட்டு கிடைக்குது. ஸோ உங்களுக்கு ப்ளவுஸோடு வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணியும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் வந்துட்டு காட்டன் சாரீ நல்லா ஷிங்க் ஆகும். ஸோ அதனால் வந்து ப்ளவுஸ் வந்து அவங்க கட் பண்ணிக்கவே மாட்டாங்க. ஸோ எக்ஸ்ட்ரா நீங்கள் அந்த டூ பை டூ ப்ளவுஸ் எடுத்துக்கணும், அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிப்பாங்க அவங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நானும் வந்துட்டு ஒரு மூணு சாரீ வந்து வாங்கினேன் அம்மாக்காக. அவங்களுக்கு இந்த சம்மருக்கு வந்து காட்டன் சாரீ ரொம்பவே பிடிக்கும் வேர் பண்ணுறதுக்கு. ஸோ நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ சென்னை சில்க்ஸில் வந்து எப்போவுமே சாரீஸ்லாம் வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறது இன்னொரு முறை போனோம்னா கிடைக்காது. ஸோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க அவங்க, அவ்வளோ டிசைன்ஸ் இருக்கும். சீக்கிரம் சீக்கிரம் குயிக்காக வந்துட்டு சேல் ஆகிடும், அதுக்காக சொன்னேன். ஸோ இது எல்லாமே வந்துட்டு ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். ஏன்னா காட்டன் இந்த சம்மருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் காட்டனில் குர்த்தீஸும் இருக்குது, அதுக்கப்புறம் காட்டன் மெட்டீரியல்ஸும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதெல்லாமும் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம் அடுத்தடுத்து வர வீடியோவில். அடுத்து வந்து இந்த மாதிரி காட்டன் செக்ஷனில் பியோர் காட்டன் சாரீஸ் இதெல்லாம் பார்க்குறோம். ஸோ இதெல்லாமும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சிலேருந்து ஒரு செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்க மாதிரியான சாரீஸ் தான் இது. நல்லா இருக்குது. பட்டர் சில்க் காட்டன் சொல்லுவோம் இல்லைங்களா, பட்டர் காட்டன் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான பட்டர் காட்டன் தான். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லுமே வந்து காட்டன் செக்ஷன் தான். எல்லா சாரீஸுமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்துச்சு, ரொம்ப லுக்காக இருந்தது சாரீஸ்லாம். இந்த மாதிரி லைட் கலரில் பார்டர் வச்சுருக்கா மாதிரி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம அம்மாங்களுக்கெலாம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரியான சாரீஸு. ரொம்ப லைட் கலரில் அதே மாதிரி செக்குடு போட்டிருக்கா மாதிரி, இன்னும் நல்லா ஒரு லுக்கான கலர்லாம் இந்த மாதிரி டபுள் ஷேடு செக்குடு போட்டிருக்க கலர்ஸ்லாம் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் இந்த காம்போவாக உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சாரீஸ் இது எல்லாமே. கண்டிப்பாக நீங்கள் டி நகர் பிரான்ச் வேளச்சேரி பிரான்ச்சுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த செகண்ட் ஃப்ளோரில் இருக்க ரைட் ஹேண்ட் சைடில் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸும்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சென்னை சில்க்ஸில் இருக்கிற சாரீஸ் தான். காம்போ ஆஃபர் சாரீஸும் இருக்குது, ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் இருக்கிற காட்டன் சாரீஸும் இருக்குது. கண்டிப்பாக ஒரு முறை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த சம்மருக்கு நீங்கள் நல்லா குளு குளுன்னு வந்துட்டு இந்த மாதிரி காட்டன் வேர் கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்க மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.